அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு சஹீஹ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. லில்லாஹி அஷத்து ஃபரஹா, அல்லாஹு தாலா ரொம்ப சந்தோஷப்படுகிறான் ஒரு அடியானுடைய தௌபாவுனுடைய நேரத்தில், அவன் தௌபா செய்யக்கூடிய அந்த நேரத்தில் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அதை விவரிக்கிறாங்க. ஒரு நபர் பிரயாணப்படுகிறார். தன்னோட ஒரு குதிரையையோ ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு அவர் பிரயாணப்படுகிறார். பிரயாணப்படக்கூடிய அந்த நேரத்தில் தனக்கு தேவையான உணவு, குடிநீர், பொருளாதார வசதிகள், உடைகள் எல்லாத்தையுமே ஒரு கட்டுச்சாதமாக எடுத்துக்கொண்டு குதிரையில் வைத்துக்கொண்டு ஒரு காட்டு வழியாக பிரயாணப்படுகிறார். பிரயாணப்படக்கூடிய அந்த நேரத்தில் பயண களைப்பின் காரணமாக கொஞ்ச தூரம் சென்றதற்கு பின்னால் ஒரு மரத்தில் அந்த குதிரையை கட்டி போட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாறையில் படுத்து விட்டார். கொஞ்சம் தூங்கி எழுந்து பார்க்குறாரு, தம்ம பயணித்து வந்த அந்த குதிரையும் காணோம், கட்டி சாதனங்களையும் காணோம். என்னடா இப்படி ஆகி போய்விட்டதை, நம்மளுடைய வாழ்வாதாரமே தொலைந்து விட்டதுங்கிற அந்த பயத்தில் எல்லா பக்கமும் தேடி தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே கிடைக்கல. திரும்ப அதே கவலையோட அந்த பாறையில் வந்து இனி என்ன செய்வோன்னு சொல்லி படுத்தார், தூங்கிட்டார். தூங்கி விழுத்து பார்த்ததோட பார்க்குறார், அவர் தவ அவரை விட்டு தவறி போன அந்த குதிரை அதே கட்டு சாதனங்களோடு வந்து நின்றா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவார். அந்த சந்தோஷத்தினுடைய உச்சத்தில் ஒரு வார்த்தையை கூட சொல்லுகிறார். இறைவனை புகழ்வதாக நினைச்சு தவறான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அது என்ன வார்த்தை தெரியுமா? அல்லாஹும அந்த அபுதி, இறைவா நீ என்னுடைய அடிமை. சந்தோஷத்துல இறைவனை புகழுவதாக நினைச்சு தவறாக சொல்லுகிறார். அல்லாஹும அந்த அபுதி, இறைவா நீ என்னுடைய அடிமை, வான ரப்புக்க நான் தான் உன்னுடைய இறைவன் என்று அந்த சந்தோஷத்தினுடைய மிகுதியில அவர் சொல்லுகிறார் அல்லவா. இறைவன் அந்த வார்த்தையை கூட குற்றம் பிடிக்காம அவர் சொல்லக்கூடிய அந்த நிலையை பார்த்து ரொம்ப ரசிக்கிறாங்களா. அதே மாதிரி உண்டான அதிகப்படியான ஒரு சந்தோஷம்தான். தொடர்ந்து பாவத்திலே மூழ்கி தொலைந்து போன ஒரு மனுஷன் திடீரென்று மனம் திருந்தி இறைவன்ட்ட தௌபா செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹு சுபஹானு வ தஆலா ரொம்ப சந்தோஷப்படுறான். அத ரசூல் ஸல்லல்லாஹு அஷத்து ஃபரஹா, கடுமையான சந்தோஷம் அல்லாஹுக்கு ஏற்படுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்மளுடைய பாவ மன்னிப்பை கூட இறைவன் ரொம்ப விரும்புகிறான்.